Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் பெண், 26 வயதான பெண் வந்து கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியில் கடத்தப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமான தகவல் தான் வெளியாகி இருக்கு. அது திட்டமிட்டு தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் ஊர்ஜிதமாக்கப்பட்டிருக்கு. இப்போ மேலதிக விசாரணைகள் நடக்குது. அது என்ன நடந்திருக்கு அப்படின்றத இப்போ விரிவா பார்த்துக்கலாம். கடத்தப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊர்ஜிதமாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இளம் யுவதி, 26 வயதான பெண் வந்து அழகுக்கலை நிலையம் ஒன்றில் பயிற்சி பெற்று வந்திருக்காங்க. அவங்களுடைய சொந்த இடம் யாழ்ப்புண்ணாலை கட்டுவான். இப்போ கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியில வீடு ஒன்றுல வாடகைக்கு இருந்து வந்திருக்காங்க. அப்படித்தான் அவங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமாக, பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமாக வாடகை வீட்டுக்கு வந்த வழியில தான் இரணைமடு சந்தை கனகாம்பிகை குளம் பகுதியில அடையாளம் தெரியாத நபர்களால நோட்டம் விடப்பட்டு அவங்க கடத்தப்பட்டதாக போலீஸ் விசாரணை சொல்லுது. 16ஆம் தேதி நேற்றைய நாள்ல மாலை 6 மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதாகவும் போலீசாருடைய விசாரணைகள்ல சொல்லியிருக்காங்க. இந்த கடத்தப்பட்ட பெண்ணை வந்து நிறைய பேர் நோட்டம் விட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் சிஐடியினுடைய விசாரணையின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. இந்த இளம் யுவதி கடத்தப்பட்ட இடத்துல அவருடைய கைப்பை அதோட தொலைபேசியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக தற்போது தீவிர விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சரத் சமரவிக்ரம தலைமையில தான் இப்போ தீவிரமான விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. இது திட்டமிட்ட செயல் அப்படின்னு தெரிய வந்திருக்கிறதால நிறைய சந்தேக நபர்கள் இதுல மாட்ட போறாங்க அப்படின்றது மாத்திரம் உறுதி. இப்போ அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றதும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.